Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எங்களால் தங்கமே சேமிக்கவே முடியலையே அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, தங்கம் ஓரளவுக்கு நம்ம சேமிச்சிருப்போம் விலை கம்மியாக இருக்கும் பொழுது. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு 6 மந்த்தில் தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களால் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தங்கம் சேமிக்க முடியாதவங்களா இருந்தாலும் சரி, தங்கம் வந்து தொடர்ந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு 10 டிப்ஸ் வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம வந்து தங்கம் வந்து சேமிக்கவே முடியாதவர்கள் கூட எப்படி வந்து 10 பவுன் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைண்டில் கொண்டு வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1 பவுன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணாதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அரை பவுனோ அல்லது முக்கால் பவுனோ வாங்குறதுக்கான முயற்சிகளை எடுப்போம் இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய பிளானை வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போது தொடர்ந்து வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு வருடத்தில் என்னால் 1 பவுன்லேருந்து 3 பவுன் வரைக்கும் கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து நான் வந்து ஒவ்வொரு மாதமும் ட்ரை பண்ணி வாங்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பணம் இருக்கிறவங்க வாங்கிட முடியும், பணம் வந்து எங்களுக்கு வருமானமே கம்மியாக இருக்குது, அப்படி இருக்கிறவங்க நாங்கள் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். பட் வந்து நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்க முடியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வாங்கியிருக்கிறத உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் பார்க்குற வீவர்ஸ் கண்டிப்பாக நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல கொண்டு வந்துருங்க. நீங்கள் வந்து வருமானம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசியாக இருக்கும், எங்கள் வீட்டுக்காரரு வந்து பணம் பெருசாக கொடுக்கறதில்ல, எங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய வரவு செலவு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வருமானம் எங்கள் குடும்ப செலவுக்கே போதுமானதாக இல்லை, இப்படி எல்லாமே நம்ம வந்து திங்க் பண்ணுவோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், அதற்கான வழிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அதாவது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 1 பவுன்லேருந்து 3 பவுன் வரைக்கும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் வந்து நான் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டார்கெட்டை வந்து அதாவது 90% அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னே நான் சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து அரை பவுனு. இதில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை பவுனு 2 கிராம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் அரை கிராம் இதெல்லாம் இருக்குது. பார்க்குற வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காயின்ஸாக வாங்கினா உங்களுக்கு வந்து நிறைய லாஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய கேட்குறீங்க. பட் வந்து நம்ம வந்து என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாசத்துல 1/2 கிராம்லேருந்து 1 கிராம் கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். அதை வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற திருப்தி எனக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கும் பொழுது மட்டும்தான். மற்றபடி நிறைய சேவிங்ஸ் பிளான்ஸ் இருக்குது. இருந்தாலும் இதை வந்து நான் செய்தால் மட்டும்தான் எனக்கு வந்து ஓகே நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம், அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதனால் வந்து நான் இது வாங்கியிருக்கேன். இதில் வந்து இன்னும் சில பர்பஸ்க்காகவும் நான் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் வீடியோவில் தொடர்ந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே தங்கத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 2002 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து 500 ரூபாய்க்கு கிடச்சிது. அப்போ வந்து ஒரு பவுன் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 4000 ரூபாய். 2002 அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 20-22 வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 22 இயர்ஸ், அதாவது 22 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 500 ரூபாய், ஒரு பவுன் 4000 ரூபாய்க்கு விற்றுது. அப்போ வந்து நம்மளுடைய வருமானம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கிடச்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தினக்கூலியாக இருக்காங்கன்னா 100 ரூபா கிடச்சிருக்கும். மாத வருமானம் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபாய் கிடச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இப்போ 2024 ஒரு கிராம் வந்து 7000 ரூபாய் விற்குது. பவுன் பார்த்தீங்க அப்படின்னா 54,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த 22 வருஷத்தில் நம்மளுடைய வருமானம் உயர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தினக்கூலிகளுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு தினமும் சம்பளம் வாங்குறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 700லேருந்து 1500 வரைக்கும் வாங்குறதா கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இதுவும் வந்து வருமானமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நகையோட விலையும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மோரார்லெஸ் வந்து நம்மளுடைய வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய விலைவாசியும் பார்த்தீங்க அப்படின்னா ஏறிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தங்கத்தோட விலையும் பன்மடங்கு ஏறி இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இங்கே இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் அதே மாதிரி ஒரு கிராம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமலும் இருந்திருக்கும். நிறைய தங்கம் வாங்குறவங்களும் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் 22 வருஷம் கழிச்சும் பார்த்தீங்கன்னா 7000 ரூபா விற்கிது. இப்போவும் ஒரு குண்டுமணி தங்கம் வாங்க முடியாதவர்களும் இருக்காங்க. அப்படியே கிலோ கணக்கில் வாங்கி சேமிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரியான நிலை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய வருமானம் எப்படி இருக்கோ, நம்மளால் எவ்வளோ எப்பப்போ சேமிக்க முடியும்னு நினைக்கிறோமோ அப்பப்போ கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த இடத்துல உங்களோட பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா டிப்பு, கோல்டு சிட்டு வந்து கண்டிப்பாக போடணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து நகை சீட்டு வந்து போடலை அப்படின்னா கண்டிப்பாக நகை சீட்டு போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நகை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமே பார்த்தீங்கன்னா இந்த நகை சீட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வரும். அதனால கண்டிப்பாக நகை சீட்டு போடுங்க. எங்களுக்கு வருமானமே இல்லையே நாங்கள் எப்படி போடுறதுன்னு கேட்குறவங்க கண்டிப்பாக ஒரு உண்டியல் வச்சு சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் காமிச்சேன் இல்லைங்களா, கோல்டு காயின் வந்து இந்த மாதிரி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற ஐடியா என்னன்னா, இது வந்து மணி சேவிங் சேலஞ்சுக்கான உண்டியல். இந்த உண்டியலில் மாதா மாதம் 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் நான் சேமிச்சிருவேன். இந்த சேமிப்புகள் எதுலேருந்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே நான் ஆல்ரெடி வந்து பட்ஜெட் பிளானிங் வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் கிடைக்கிற பணத்தோட சேர்த்து நான் வந்து பட்ஜெட்டில் கோல்டுக்குன்னு ஒதுக்குற பணத்தையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நகை சீட்டு லாஸ்ட் 1 இயராக வந்து நான் போடலை. இந்த நகை விலை வந்து ஏறினதுக்கப்புறம் என்னால் போட முடியல, ஃபேமிலி சுச்சுவேஷனால் போட முடியல. பட் வந்து எப்போ கையில் இருக்கோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின்ஸ் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் நகை சீட்டு வந்து போடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் போட்டுட்டேன்னா கண்டிப்பாக எங்கே போட்டிருக்கேன் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து நகை சீட்டு போடுறதுக்குன்னு ஒரு உண்டியல் வச்சு அதில் கிடைக்கிற பணத்தை போட்டு நீங்கள் வந்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாயிலேருந்தே நகை சீட்டு போட முடியும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நகை கடையில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நகை சீட்டு போட்டுருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 600 ரூபாயிலிருந்து 700 ரூபாய் இருந்தால் கூட 100 மில்லிகிராம் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண கோல்டு காயின் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இது பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக சின்னதாக தெரியும். இது பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம். இது வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 580 ருபீஸ் தான் எனக்கு வந்து வந்தது. இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இனிமேல் மாதம் மாதம் காயின் வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமிக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி நீங்களுமே வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து 1/2 கிராம் 1 கிராம் இந்த மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மாதத்தில் ஒரு 1000 ரூபாயை ஒதுக்கி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி 100 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த கோல்டு காயின் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க, இது எங்கே கிடைக்குது அப்படின்னு. இப்போ ஜிஆர்டி மாதிரி பெரிய பெரிய கடைகள்லையும் கிடைக்குது, லோக்கல் ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த 100 மில்லிகிராமில் இருக்கக்கூடிய காயின்ஸ் வந்து கிடைக்குது. எங்கே கிடைக்குதோ அங்கே வந்து அது 916 அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அதை கண்டிப்பாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது அடுத்த டிப்பு. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 ரூபாய் இருந்தால் கூட ஆப்பிள் தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னது வந்து 700 ரூபாய் 1000 ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படுது. இது கூட எங்ககிட்ட இல்லைங்க, நாங்கள் எப்படிங்க வாங்குறது அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தங்கமயில் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆப் மூலமாக நீங்கள் வந்து தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்குது. அப்போ உங்கள் கையில் எப்போ ஒரு 100 ரூபா கிடைக்குதோ அப்போ அதை தங்கத்தை மாக்கிறதுக்கான டிஜிட் கோல்டு ஆப் வந்து நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். 100 ரூபா இருந்தால் ஆப்பில் எப்படி வந்து தங்கம் வாங்குறது, என்ன ப்ரொசீஜர், எப்படி வாங்கலாம், அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோட லிங்க் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். அதனால 100 ரூபா இருந்தால் கூட தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது தான். இப்போ முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு நகை சீட்டு வந்து போடவே முடியல அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்சு உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கோங்க. அதாவது இந்த மாதத்தில் நான் ஒரு 1000 ரூபாய் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி அந்த பணத்தை வச்சு நான் நகை சீட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சேனலையே பார்த்துட்டு இருக்கவங்க, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் நான் இப்போ வந்து நகை சீட்டு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து உங்களோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நான் மணி சேவிங் சேலஞ்சில் நான் வந்து 3000 ரூபாய் சேமிச்சேன், 10,000 ரூபாய் சேமிச்சேன், 5000 ரூபாய் சேமிச்சேன். இந்த மாதிரி நிறைய வந்து நம்மளோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால பார்க்குற வியூவர்ஸ் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கூட இனிமேல் ட்ரை பண்ணுங்க. ஒரு மணி சேவிங் சேலஞ்சு எடுத்துருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே உருவாக்கி நீங்கள் 20 ரூபாய் சேமிக்கிறது, 10 ரூபாய் சேமிக்கிறது, 5 ரூபாய் சேமிக்கிறது இப்படின்னு நிறைய ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ சேமித்து மொதல் மாதம் கண்டிப்பாக நகை சீட்டு போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்திலேருந்து முதல் முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பணத்தை ஒதுக்கி வச்சுருங்க. நீங்கள் 500 ரூபா நகை சீட்டு போடுறீங்கன்னா உங்களுடைய செலவுகளுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி நகை சீட்டு 500 ரூபாயை எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 மாதம் வந்து கஷ்டமாக இருக்கும். அப்புறம் மூன்றாவது மாதத்துலேருந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து மாதம் மாதம் நகை சீட்டு போட ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பாக இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பர்த்டே, வெட்டிங் டே. இப்போ வந்து குழந்தைங்களோட பர்த்டேவும் வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவோம். அதே மாதிரி வெட்டிங் டே நம்மளோட பர்த்டே விட குழந்தைங்களோட பர்த்டே ரொம்ப விசேஷமாக பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டிங் டே அது வந்து பெருசாக நம்ம பண்ணலை அப்படின்னாலும் அன்றைக்கி வந்து ஒரு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரது, இந்த மாதிரி பேசிக்கான திங்ஸாவது நம்ம பண்ணுவோம். அந்த நாட்களில் கூட நீங்கள் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து என் பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் தான் பர்த்டே வரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட பொண்ணு பிறந்து இப்போ வந்து 12 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு காயின் வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் கோல்டு சேவ் ஆகுதே பெண் குழந்தைக்காக அப்படிங்கிறதுனால இதையும் சேர்த்து நான் வந்து இதை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரியும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பர்த்டேக்காக இருக்கலாம், வெட்டிங் டேக்காக இருக்கலாம், அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு தங்கத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சுட்டு நீங்கள் தங்கத்தை சேமிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் சேவிங். ஃபெஸ்டிவல் சேவிங் அப்படிங்கிறது இப்போ வருஷத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அட்சய திதி அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் சேரும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து நிறைய பேர் நம்ம தங்கம் சேமிச்சுட்டு இருக்கோம். நானுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அட்சய திதி அன்னைக்கு என்ன தங்கம் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது வந்து நிறைய பேர் வந்து அது மூட நம்பிக்கை, அதில் எல்லாம் அப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னாலுமே, பட் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து வீட்டுக்கு வருது, ஒரு சேவிங் ஆகுது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம வந்து அந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி புது வருஷம், புது வருஷத்தில் வந்து நம்ம புதுசாக வீட்டுக்கு ஒரு வருகை வருது அப்படின்னா அது நல்லது தானே, அதனால புது வருடம் அந்த மாதிரி என்னென்ன விசேஷங்கள் இருக்கோ அதில் வந்து நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி தீபாவளி, தீப திருநாள் சொல்லுவோம், ஆடிப்பெருக்கு சொல்லுவோம், பொங்கல் சொல்கிறோம். இந்த மாதிரி என்னென்னலாம் ஃபெஸ்டிவல் நம்ம வந்து கொண்டாடுறோமோ அன்னைக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 100 மில்லிகிராம் தங்கத்தையாவது கொண்டு வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களால் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் வந்து பழைய நகைகள் ஏதோ ஒரு பவுனோ, அரை பவுனோ, முக்கால் பவுனோ, 2 பவுனோ அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால் அதை வச்சு அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வாங்கி அதை வந்து தங்கமாக மாற்றுறதுக்கு, அதாவது புது தங்கமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் நான் வந்து 2 பர்பஸ்க்காக இதை நான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய டார்கெட் வந்து அச்சீவ் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப நான் வந்து நகையை வந்து அடகு வச்சு தான் புது நகை வாங்குவேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டபுள் பர்பஸ் அப்படின்னு நான் சொன்னது என்னன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நகை அடகு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நகையை வந்து அடகு வச்சிருக்கோம், அதை திருப்பணுமே அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சி அந்த நகையை திருப்பதற்கு முயற்சி பண்ணுவோம். இன்னொரு கூடுதல் பர்பஸ் என்னன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு புது நகை வந்துடும். கண்டிப்பாக இதன் மூலமாக நான் வந்து அதிகமான தங்கத்தை சேமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மனசுக்குள்ளே வச்சுக்கணும், என்னன்னா அந்த நகையை திருப்பதற்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க மட்டும் இந்த முயற்சியை பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதெல்லாம் நான் சொல்லி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்லைங்க இந்த மாதிரிலாம் எங்களால் ஒரு ரூபா கூட ஒதுக்கவே முடியாதுங்க, என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு ஏற்கனவே கடன் ஜாஸ்தியாக இருக்குது, இதில் வேற நீங்கள் தங்கத்தை சேமிக்கணும், மணியை சேமிக்கணும், அப்படி சேமிக்கணும், இப்படி சேமிக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறவங்க உங்களுடைய வருமானம் குறைவு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பார்ட் டைம் ஜாப்ஸ் ஏதாவது பண்ணுங்க. பார்ட் டைம் ஜாப்னா ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, கூடுதலாக ஒரு வேலை வச்சு இப்போ நம்ம வந்து நான் வந்து யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஆல்ரெடி நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன். பட் வந்து எனக்கு கிடைக்கிற ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணி ஒரு ஏர்னிங் இருக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாபை கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு ஓவர் டைம் பண்ணலாம், அல்லது வந்து சின்ன சின்ன சின்னதாக ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிஸ்னஸ் வந்து ஒரு 20 பிஸ்னஸ் வந்து என்னென்னலாம் பெண்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையுமே அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மேல்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆண்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் அதற்கான வீடியோ வந்து உங்களோட அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த விஷயங்கள்லாம் பண்ணி தான் நான் பார்த்தீங்கன்னா 5 பவுனா 50 பவுனாக மாற்றிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.